குடமிளகா வாங்கினா அதை ஃப்ரைட் ரைஸ்லேயும் நூடுல்ஸ்லேயும் போட்டுட்டு அதையுமே ஓரமாக எடுத்து வச்சுட்டு சாப்பிடாம அடுத்த வாட்டி இந்த மாதிரி குடமிளகா சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குடமிளகா சாப்பிட்றதால கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் வீட்டு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் இந்த மாதிரி சூப்பரான சாதம் பண்ணி கொடுத்து அனுப்புங்க. இதே மாதிரி பெருசாக போட்டிங்கன்னா எடுத்து வச்சுடுவாங்க. பட் நீங்கள் செய்யும்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி செஞ்சு கொடுங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையுமே நல்லா வதங்கினதும் கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இப்போ குடமிளகா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குடமிளகா நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம சாதம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான குடமிளகா சாதம் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.